Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனம். நூற்றுக்கு அதிபதியும் அவனோட கூட இயேசுவை காவல் காத்திருந்தவர்களும் பூமி அதிர்ச்சியையும் சம்பவித்த காரியங்களையும் கண்டு மிகவும் பயந்து, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. அவர் மகா சத்தமாய் கூப்பிட்டு அவர் வந்து ஜீவனை, தன்னுடைய ஆவியை விட்டார் என்று பார்க்கிறோம். ஆவியை விட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த தேவாலயத்தின் திரைச்சீலை வந்து மேலிருந்து கீழே வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது தேவாலயத்தின் திரைச்சீலை. அதோட பூமி அதிர்ச்சி, பூமி அதிர்ந்தது, கண்மலைகளும் பிளந்தது. பாருங்க, பூமியை அந்த எர்த்துக்கோய்க்கம் வந்துருச்சு, நிலநடுக்கம் வந்துருச்சு. அவர் ஜீவனை விட்ட உடனே தேவாலயத்தின் திரைச்சீலை அதை ரெண்டாக கிழியுது. அப்போ பரிசுத்த ஸ்தலத்துக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையே போடப்பட்ட அந்த திரைச்சீலை ரெண்டாக கிழிந்தது. இனி தடுப்புச் சுவர் எதுவும் இல்லை. முன்னாடி பிரதான ஆசாரியர்கள் மட்டும்தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாரும் போகலாம். ஆசாரியர்கள் மட்டுமல்ல, எல்லாருமே தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாரும் அதில் உட்பிரவேசிக்கலாம் என்று ஆண்டவர் இந்த சிலுவை அவர் தன்னை ஜீவனை விட்டதுக்கப்புறம் நிறையா மாற்றங்களை கொண்டு வருகிறார். அதோடு மட்டுமல்ல, பூமி நிலநடுக்க வந்துருச்சு, உடனே எர்த்துக்கோக்கு வந்துருச்சு, பூமி அதிர்ந்தது, இன்னும் கண்மலைகள் எல்லாம் பிளந்தது, கண்மலைகள் பிளக்குது. பாருங்க, இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும்போது அங்கே நின்ன நூற்றுக்கு அதிபதி, அந்த நூற்றுக்கு அதிபதி அவன் தான் என்ன பண்ணுறான், இயேசு உயிரோடு இருக்கிறாரா இல்லை இறந்துட்டாரா என்று டெஸ்டிங் பண்ணுறதுக்கு இந்த விழாவில் கேப்பில் அந்த விழாவில் ஈட்டி வச்சு குத்துறான். குத்தும்போது ரத்தமும் தண்ணீருமா வெளியில் வருது. அப்போ உடம்புல உள்ள ரத்தம்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சு. கடைசி ரெண்டு கொஞ்சமாக இருந்த அந்த ரத்தமும் அதுக்கப்புறம் தண்ணீர் தான் வரும், ஊந்தண்ணீர் மாதிரி தண்ணீரும் ரத்தமும் தண்ணீருமா வெளியில் வந்துச்சு. பாருங்க, அது வந்து அவ இந்த மாதிரி குத்தி அவர் ஜீவன் இல்லை இறந்துட்டாருங்கும் போது கொஞ்ச நேரத்துக்குள்ளே எர்த்துக்கோக்க வருது, கண்மலைகள் பிளக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் தான் சொல்லி அந்த நூற்றுக்கு அதிபதி நினைத்தான். இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அரைஞ்சு அங்கே காவலில் இருந்தவங்க எல்லாருமே இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்துட்டு அதிர்ந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரக்கூடிய மேசியா இவர் தானோ அப்படிங்கிற ஒரு டவுட்டே அவங்களுக்கு வரல. ஏன்னா அவங்களுக்கு டவு இவர் கிடையாது, வேற ஒருத்தர் வரப்போறாரு, மேசியாங்கிறது வேற ஒருத்தர் வருவார், யூதர்களின் ராஜா இன்னொருத்தர் வருவார். இவரை நம்பலை, விசுவாசிக்கலை. விசுவாசிச்சிருந்தா சிலுவையில் அரைஞ்சிருக்க மாட்டாங்களே. பாருங்க, அந்த சம்பவங்கள் நடந்ததுக்கப்புறம் அவங்க உண்மையாலுமே அவங்க நம்புகிறாங்க, இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன் என்று சொல்லி. பாருங்க, இந்த நாட்களிலும் நாம் பாருங்க இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிறைய ஜனங்கள் இன்னும் அறியாமையில் இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை தேடி வந்தார். அவர் எங்கோ நாம் எங்கோ வாழ்ந்த நம்மளை நம்மிடத்தில் தேடி வந்து விலையேற பெற்ற அந்த ரட்சிப்பை கொடுத்து அவருடைய பிள்ளையாக அவருடைய பிள்ளையாக நம்மளை மாற்றியிருக்கிறார். எவ்வளோ பெரிய விலை மதிக்க முடியாத ரட்சிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. பாருங்க, இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க மக்களுக்கு யார் ஜீவனுள்ள தேவன், யார் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க யாருக்கு அதிகாரம் இருக்கிறது, அதை இன்னும் அறியவில்லை. அறியாமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கண்கள் இருந்து குருடர்களாக, இருதயம் இருந்து உணர்வில்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அவங்க அந்த ரோம போர் சேவகர்கள், அவர்கள் கண்கள் இருக்கு, இருதயம் இருக்கு. ஆனால் கண்கள் இருந்து குருடர்களாக தான் இருந்தார்கள், இருதயம் இருந்தும் உணர்வில்லாதவர்களாக தான் இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் ஜீவனை விட்ட அடுத்த நிமிஷமே பூமி அதிர்ச்சி, கண்மலைகள் பிளக்குது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் பார்த்ததுமே அவங்க அப்படியே அப்போ தான் நம்புகிறாங்க, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்று அப்போ தான் நம்புகிறாங்க. பாருங்க, இந்த நாட்கள் அப்படிதான் இருக்கிறது. ஜனங்கள் எல்லாரும் இன்னும் அவங்க அறியாமையில் இருக்காங்க. சொன்னாலும் அவங்க மைண்டில் ஏறல. நோவா காலத்தில் இருந்தது போல இந்த கடைசி காலங்களில் இருக்கும் என்று சொல்லப்பட்டது. நோவா காலத்தில் எப்படி இதே மாதிரி தான் இன்னும் ஜலத்தினாலே இந்த உலகத்தை அழிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு நோவா கிட்ட. அப்போ நோவா பேழை உண்டு பண்ண சொல்கிறாரு. பேழை உண்டு பண்ணும்போது அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க தான் பேழையை கட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்க, நூறு வருஷமாக பேழையை உண்டாக்குறாரு. நூறு வருஷமாக அவன் பிரசங்கிக்கிறான், மனம் திரும்புங்க, ஆண்டவர் ஜலத்தினால இந்த இந்த உலகத்தை அழிக்க போகிறாரு, நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து நான் சொல்கிறத நம்புங்க, நீங்கள் நான் இப்போ கட்டுற இந்த பேழை அதுக்கு தான் கட்டுறோம், இந்த மிருகங்கள்லாம் இதுக்குள்ளே ஏற்ற போகிறோம், நீங்கள் நம்புங்க, நீங்கள் இதுக்குள்ளே பேழைக்குள்ளே வாங்கன்னா எல்லாம் ஏன் முட்டாள் பேசுகிற மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நோவா காலத்தில் மழைங்கிறதே கிடையாது. பாருங்கள், மூடு பனி தான் நினச்சதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. மழை பெய்யவே இல்லை. அப்போ வானத்திலிருந்து மழை, அந்த தண்ணி எப்படி வரும், நீ என்ன சொல்கிற, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து எல்லாரும் அப்போ உள்ள ஜனங்கள் கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. ஆனால் நோவா மனம் சோர்ந்து போகாமல் அவன் பேழையை கட்டுகிறான். அந்த பேழை, அந்த பேழைக்குள்ளே பேழை கட்டி முடிந்தாயிற்று. பேழைக்குள்ளே அவங்களோட குடும்பம் போகுது, எல்லா மிருக ஜீவன்கள் எல்லாம் ஜோடு ஜோடாக உள்ளார போகுது. பாருங்க, அந்த கடைசி நிமிஷம் அவ்வளோ தூரம் நூறு வருஷம் வாய்ப்பு கிடைக்குது. அவன் பேழையை கட்டி முடிக்கிற வரைக்கும் அந்த நூறு வருஷமும் அவன் பிரசங்கிக்கிறான். இவ்வளோ வாய்ப்புகள் கிடைத்தும் மனம் மாறாத ஜனங்கள் கடைசி செகண்ட்லையா இவங்க வந்து மனம் மாறி இந்த பேழைக்குள்ளே வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நோவா குடும்பங்கள் மிருகங்கள் எல்லாம் போனதுக்கப்புறம் கதவை அவர் சாத்துறார், கதவை மூடுகிறார். யார்? கர்த்தர் கதவை மூடுகிறார். பாருங்க, அப்போ மனுஷன் இப்போ நோவா கதவை அந்த பேழையோட டோரை வந்து லாக் பண்ணியிருந்தா அந்த மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு, மிதக்க ஆரம்பிச்சிச்சு, எல்லாரும் ஜனங்கள் எல்லாம் நோவா என்னை சேர்த்துக்க சேர்த்துக்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் க கண்டதுக்கு அப்புறம் ஐயோ ஏதோ சம்பவிக்க போது இவன் சொன்னானே இது பண்ணானே அப்போ தர தரேன்னு சொன்னால் அவன் இறக்கப்பட்டு திறந்துருவான்னு சொல்லி கர்த்தர் கதவை சாத்துறார், அடைக்கிறார். பாருங்க, இந்த காலகட்டமும் கிருபையின் காலம்.
இதுவே அனுக்கிரக நாள், இதுவே இரட்சணிய நாள், கிருபையின் காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி அன்று நோவா காலத்திலே இரட்சிப்பின் பேழை இரட்சிப்பின் பேழை அந்த வாசல் அடைக்கப்பட்டதோ, அதே போல அடைக்கப்படும் நாட்கள் அதி அதி சீக்கிரம், அதி சமீபத்திலே, எந்த நிமிஷத்தில் வேணாலும் இருக்கலாம். ரட்சிப்பின் வாசல் அடைக்கப்படுவது எந்த நிமிஷத்தில் இருக்கலாம். ஆண்டோட ரகசிய வருகை எந்த செகண்ட்ல எப்பயும் இருக்கலாம். நாம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இனி காலம் செல்லாது. பாருங்க, ஜனங்கள் அவங்க இஷ்டப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய மத நம்பிக்கையில் இருக்கிறாங்க. மதத்துக்கு அப்பாற்பட்டது தேவன் இயேசு கிறிஸ்து. மனித மனுக்குலம் எல்லாருக்காகவும் அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். பாருங்க, அவர் அந்த ரத்தம் சிந்தி அவர் த சரீரத்திற்கு கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்துறாரு. அந்த ரோம போர் சேவகன், அந்த நூற்றுக்கு அதிபதி, அவன் உயிரோட இருக்கிறானா இல்லையான்னு குத்தி பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து உயிரோட இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க குத்தி பார்க்கும்போது ரத்தமும் தண்ணீரும் வெளியில் வந்தது. அல்லேலூயா. பாருங்க, மனிதனுடைய பாவம் வந்து எதில் இருக்குன்னா அந்த ரத்தத்தில் தான் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சரீரத்தில் ரத்தம் முழுமையாக எப்போ போதோ, நம்ம சரீரத்தில் மொத்தமாக ரத்தம் கம்ப்ளீட்டாக ரத்தமே இல்லாத மனுஷனாக ஆகிறானா அவன் பரிசுத்தமாக இருக்கிறான். ஏன்னா ரத்தத்தில் தான் பாவம் இருக்கிறதுன்னு பழைய ஏற்பாடுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அப்போ ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. அப்போ இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் எல்லாருக்காகவும் அவர் தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய சரீரத்தில் ரத்தம் முழுமையாக சிந்தும்படியாக அவர் இந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டார், உபத்திரங்களை ஏற்றுக்கொண்டார், நிந்தைகள் நெருக்கங்களை ஏற்றுக்கொண்டார். பாருங்க, ரத்தம் சிந்தப்பட்டது, ரத்தம் ஆறாய் ஓடுகிறது ஓடுகிறது, கடைசி சொட்டு ரத்தம், ரத்தம் முடிந்து ஊன் தண்ணீர் வெளியில வருது. அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ அதை வெற்றிகரமாக செய்து முடித்தார். சிலுவையிலே வெற்றி சிறந்தார். பாருங்க, அவர் மனுக்குலத்தின் எல்லாருக்காக தான் அவர் ரத்தம் சிந்தி மரித்தார். ரத்தத்தில் தான் விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு, பாவமன்னிப்பு, நித்திய ஜீவன். இதை ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அறியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் என்று அறிந்து கொள்வார்கள்? அவர்கள் கண்டு விசுவாசிக்கிறதை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் கண்டால் தான் விசுவாசிப்பார்கள். நம்ம சொல்லும்போது சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை அறிய அறியதான் விடுதலை. சத்திய அறிய சத்தியத்தை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ளதான் மீட்பு, விடுதலை, ரட்சிப்பு, பாவமன்னிப்பு. பாருங்க, இந்த நூற்றுக்கு அதிபதி அதோட அவனோ இயேசுவோட கூட காவலில் இருந்த அந்த போர் சேவகர்கள் எல்லாரும் இந்த பூமி அதிர்ச்சி, கன்மலைகள் பிளக்கிறது இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன் அப்பதான் நம்புறாங்க. இந்த காலகட்டங்களில் இப்படித்தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நாம் நாம் ஆண்டவரை அறிந்த நாம் சும்மா இருக்கிற காலம் அல்ல, அசதியாக இருக்கிற காலம் அல்ல. எவ்விதத்திலே கிறிஸ்து பிரசங்கிக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவின் அன்பை அநேகருக்கு சொல்ல வேண்டும். இது நம்மேல் விழுந்த கடமை. நாம் இப்படி சொல்லும்போது நாம் ருசித்த அன்பை, நாம் இயேசு கிறிஸ்துவின் அன்பை ருசித்த நாம் மற்றவர்களும் ருசிக்க வேண்டும். ஆத்தும பாரம் நமக்குள்ளே வர வேண்டும். நமக்குள்ளே ஆத்தும பாரம் வந்துவிட்டால் நம்மளால் சும்மா இருக்கவே முடியாது. ஆவியானவர் நம்மளை நடத்துவார். ஆவியானவர் நம்மளை எந்த வழியில் கொண்டு போக வேண்டுமோ அப்படி கொண்டு போவார். பாருங்க, இந்த நூற்றுக்கு அதிபதியும் காவல்காரர்கள் எல்லாருமே இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன் என்று சொன்னார்கள். இந்த காலகட்டங்களிலும் நாம் அநேகருக்கு ஆண்டவர் அன்பை நாம் எடுத்து சொல்லுவோம். நாம் வேலை ஸ்தலங்களே, நம்மளுடைய குடும்பத்திலே, நம்ம சொந்த பந்தங்கள் மத்தியிலே, நம்மளுடைய வேலை செய்கிற இடத்திலே நாம் அநேகருக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லுவோம். எடுத்து சொல்வது மட்டுமல்ல, நாம் அப்படியாக வாழ்ந்து காண்பிப்போம். கிறிஸ்து நமக்குள்ளே தான் இருக்கிறார். கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவோட அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நாம் சாட்சியாக நாம் நடப்போம் என்றால், கிறிஸ்துவுக்காக நாம் சாட்சியாக நடப்போம் என்றால், நம் நடக்கையை பார்த்தே அநேகர் கர்த்தரண்டை வருவார்கள். அல்லேலூயா. இவ்வேளையில் இந்த உணர்வோடு இந்த உணர்வோடு இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, நீர் எனக்காக மரித்தீர் ஆண்டவரே, நான் உமக்காக எந்த விதத்திலேயாவது ஆண்டவரே நான் உங்களுடைய ஊழியத்தை செய்யணும் ஐயா. ஊழியம் செய்வது என்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறதே. நான் எந்த விதத்தில் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை அறிவிக்க வேண்டும்? நான் எப்படிப்பட்ட ஊழியத்தை செய்ய வேண்டும்? ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்ன? நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? பவுல் கேட்டதுபடி பவுல் சவுல் பவுலாய் மாறின போது அந்த தமஸ்கு ரோட்டிலே இயேசு கிறிஸ்துவை அவன் முகமுகமாய் சந்திக்கிற ஒரு சமயம் நேர் நேரிட்டது. அவன் கேட்கிறான், நீ முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாமேன்னு ஏசப்பா கேட்குறாரு. அப்போ வந்து இயேசு கிறிஸ்து நானே இயேசுன்னு சொல்லும்போது அப்போ தேவன் இவர் தான் தேவன் தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் என்ன சொல்கிறான்? பவுல், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்று சொல்லி. இவ்வேளையில் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? நாம் நம்ம நமக்கு நமக்கு நீடர் என்ன, நம்மளோட காரியங்கள் என்ன, நமக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும், என்ன செய்தால் நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்னு சொல்லி நம்மளோட காரியங்களை நினைத்து அதன்படி திட்டம் செய்து ஆண்டவரே இந்த காரியங்கள் வாய்க்க பண்ணித்தாங்கப்பான்னு சொல்லி கேட்குறதை நிறுத்திவிட்டு, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன், என்னை இந்த பூமியில உருவாக்கினதுக்கு ஒரு நோக்கம் உண்டு ஆண்டவரே, ஒரு முகாந்திரம் உண்டு ஆண்டவரே, என்னை கொண்டு நீர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீரோ உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா, அதுக்கு நான் என்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நாம் ஆண்டவரண்டையில் முழுமையாக நம்மளை அர்ப்பணிப்போமா? இவ்வேளை இந்த சிந்தையோடு இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே ஆண்டவரே, அப்பா அந்த அருமையான தருணத்துக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா ஒரு நாளை எங்களுக்கு கூட்டி கொடுத்தீரே, நன்றி அப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தின் ஆண்டவரே அப்பா பிப்ரவரி மாதத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா இருபதாம் தேதியை காண கிருபை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து நடத்தி வருகிற தேவனே அப்பா அந்த புதிய நாளை கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா ஒரு விசை ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. எங்களை இந்த பூமியில எந்த நோக்கத்துக்காக உருவாக்கினீரோ ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உம்முடைய ஆண்டவரே அப்பா உம்முடைய சித்தம் என்னுடைய அப்பா ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தின் ஏக்கமாய் மாறட்டும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய இருதயத்தின் மனம் வாஞ்சை விருப்பம் ஆண்டவரே எங்களுடைய வாஞ்சையாய் மாறட்டும் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா ஆண்டவரே அப்பா. இவ்வேளை கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்த ஸ்தோத்திரம் ஆண்ட ஸ்தோத்திர கர்த்தாவே நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிற கர்த்தாவே ஆண்டவரே அப்பா இந்த வேத வசனத்து மூலம் எங்களோடு பேசினீர் ஆண்டவரே அப்பா. ரோமஸ் போர் சேவகர்கள் நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரே, போர் சேவகர்கள் எல்லாருமே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா இயேசு கிறிஸ்து ஆண்டவரே அப்பா ஜீவனை விட்டதுமே ஆண்டவரே அப்பா நிலநடுக்கம் வந்ததை பார்த்து ஆண்டவரே அப்பா கன்மலைகள் பிளந்ததை பார்த்து மெய்யாவே இவர் தேவனுடைய குமாரன் என்று ஆண்டவரே முழுமையாக விசுவாசித்தாங்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆசீர்வதிங்க அப்பா ஆண்டவரே. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியா எழும்பி ஓட உழைக்க பலன் தாரும் ஆண்டவரே, பலன் தாங்கப்பா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா நன்றி தகப்பனே. அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிக்க பலப்படுத்து இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென், ஆமென். Praise the Lord. Thank you Jesus.